கர்த்தர் எங்களுக்கு இதுவரைக்கும் எங்களுக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல், ஆமென், யோபு சொன்னது போல தயவையும் பாராட்டி இருக்கிறார். அவருடைய நன்மைகளை எங்களுக்கு, அவருடைய இரக்கங்களை, அவருடைய ஒவ்வொரு அற்புதமான வழிநடத்தல்களினாலே எங்களுடைய ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கர்த்தர் வெளிப்பட்டிருக்கிறார். ஆமென். அதைத்தான் யோபு அழகா சொல்லுகிறார், எனக்கு ஜீவனை தந்தது மாத்திரமல்லாமல் உம்முடைய தயவையும் பாராட்டினீர், அது மாத்திரமல்லாமல் உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றியது. அல்லேலூயா. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்கள் எல்லாம் கர்த்தர் எங்களை அற்புதமாகவே நடத்தி இருக்கிறார். பலவிதமான எதிரான காரியங்கள், கசப்பான அனுபவங்களும் எங்களுக்குள்ளே வந்திருக்கிறது தான். ஆமென். ஆனாலும் கர்த்தர் அவைகளிலிருந்தும் எங்களுக்கு நல்ல ஆறுதல்களை தந்து, தேறுதல்களை தந்து, நல்ல அதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு நல்ல ஒரு அனுபவங்களுக்குள்ளாக அல்லது ஒரு அதுல என்னத்தை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டுமோ கற்றுக்கொள்ளத்தக்கதாக கூட கர்த்தர் நடத்தி இருக்கிறார். அல்லேலூயா.